அந்த ஆக்சுவலி இங்கே ஒரு கேவ் இருக்குதுங்க. அப்படியே உள்ளே வந்து மேலே போனோம்னா அப்படியே இதுக்கு மேலே போகலாம், சூப்பராக இருக்குமா. நம்ம அப்படியே மேலே போகலாங்க. நம்ம இப்போ இந்த கேவுக்குள்ளே போக போகிறோங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குச்சு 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 குச்சு.
ஏய் మా లడ్డు గుంచాలు చూడు. లడ్డు రాకేష్.
அவ்வளோதாங்க. நம்ம அந்த சைடு இந்த கேவுலேருந்து அப்படியே வந்து மேலே வந்து வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்பாட் நல்ல ஸ்பாட்டுங்க குளிக்கிறதுக்கு. நம்ம வந்து அதை நோட்டீஸ் பண்ணலை, நம்ம அங்கேயே குளிச்சிட்டோம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா இங்கே வந்து பார்க்கலாங்க. டெம்பரேச்சர் நல்லா இருக்கிறப்போ வந்து செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. யா ஓகேங்க.
ఒక్క బుక్ వస్తుంది అంతే.
நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். அப்படியேவும் ரிட்டர்ன் ஆக போகிறோம். ஏன்னா மணி ஆல்மோஸ்ட் இப்போ வந்துட்டு 12:30 ஆயிடுச்சு. மணி கிளம்புனா கரெக்டாக இருக்கும். நம்ம
Have you guys seen the grotto yet? Come up here. This is the spot. Very, very carefully. If you're wearing loose shoes, you're a bastard, but also be more careful.
Be careful, sweetie.
Guys, so slow and so careful. Please put your stuff back by the packs there. Ideally, nothing in your pockets or hands.
இது கீழே பண்ணால் ஒரு கேவ் மாதிரி இருக்குமாங்க, சூப்பராக இருக்குமா. ஸோ அதுக்கு தான் ஒரு படி வந்து நம்மளை கூட்டு போகிறான். எப்படி போகிறதுன்னு தெரில, இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். வாங்க. ஆமாம், இப்படி தான் போகணுங்க. வாங்க, இப்படியே போகணுமா? Yeah, let's go down. இங்கே பாருங்கள், பெரிய பள்ளத்தாக்குங்க. கீழே விழுந்தா முடிஞ்சோமா. மழை காலத்துல இங்கே வர முடியாது. Yeah oh yeah oh oh okay.
Come up here and take a look into there, and then you can carefully hike down as well. Here.
Oh oh it's beautiful.
I feel like some Power Rangers battle would take place like right down there.
Oh my goodness,
Play the game Uncharted.
Yeah.
oh my goodness.
Yeah. This is very
நம்ம வந்து கீழே போக போகிறோங்க. நம்ம அப்படியே கீழே இருக்கிறோம். ஆனால் ஃப்ளைஸ் தாங்க உங்கள் கொய்யால கஷ்டம்தாங்க இறங்குறது.
No worries. If y'all want
ப்ரெக்னென்ட் லேடி, குழந்தைங்க அண்டு ரொம்ப ஹார்ட் வீக் பலவீனமானவங்களாம் இந்த சைடு வராதிங்க, ஏன்னா ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. ஓ,
I'm in no rush.
Such a beautiful வியூங்க.
All my friends are up there anyway.
Wow, there is a cave inside. Oh, இங்கே வச்சுட்டு சைடில் ஸ்டெப் வச்சுட்டு.
If you're looking for a reading cove, Gladman, right there.
This is apparently the worst part.
Yeah.
Like, No.
Is this to go down and swim?
This is for exploring.
I might, honestly, since we're hiking down, but
That, yeah. I mean, couldn't hurt.
Oh my fucking god.
My ability to have children.
யப், நம்ம மறுபடியும் இன்னும் டீப்பாக இறங்க போகிறோங்க.
No, you don't get that?
Felt that.
No?
No, for me, it's is my mind spontaneously jump.
You know what I'm talking about. No, there's something that like it's like, ooh, this is bad.
This is
3, 2, 1.
இங்கே ஒரு நல்ல கேவ் இருக்குங்க பாருங்க. இங்கே அப்படியே போனால் அது சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ப்ளோருங்க அந்த பிளேஸை. இப்போ நிறைய பேர் இல்லை வந்திருக்காங்க, கீழே வந்திருக்கானுங்க. நம்ம இந்த இடத்த நல்லா மிஸ் பண்ணலாம். நம்ம கொஞ்சம் ஃபர்தராக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா நிறைய பார்க்கலாம் போல இங்கே. ஏ இங்கே பாரு, வாவ், கேவ் இருக்குதுங்க இங்கே. உள்ளக்க ஓ, கேவ் மாதிரி போகுதுங்க உள்ளக்க. ஏய், உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும், ஏன்னா ஸ்லிப்பரியாக இருக்கும். ஓ ஓ, இந்த கேவ் இங்கேயே முடிஞ்சிருச்சுங்க. இந்த கேவ் இங்கேயே முடிஞ்சிருச்சு. வாவ், நல்லா தாங்க இருக்குது, நல்லா தாங்க இருக்குது. வேற லெவலுங்க. ஓ, சின்ன கேவ் தான், பெரிய கேவ்லாம் இல்லை. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பாருங்களேன், தண்ணியை கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. வேறு லெவல் கிளியருங்க. அப்பா, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க. சூப்பராக இருக்குது. இங்கே தான் மொசா ரேட்டில் ஸ்னேக் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், ஆனால் இருக்கான்னு தெரியல. ஓ, வேறு லெவல்.
முடிஞ்சு. கேமராவில் தண்ணியாக இருக்கான்னு தெரில. யா அப்படியே போகிறோங்க. இங்கே போகிறோங்க, போட்டில் வரானுங்க. ஓ இங்கே ஃபுல்லாக வந்துட்டு எல்லாம் கோயம்பு கோயம்பு வந்துட்டாங்க, எல்லா பேரும் வந்துட்டாங்க. யா இந்த கேவ் வேறு லெவல் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுங்க.
Exactly, but you need to get them submerged.
She's gonna jump in.
Yeah, this looks horrible. This looks horrible.
Oh
Oh, Mars did it. Mars did it. Mars sets the tone, and we appreciate that.
மேலே ஏறிட்டு சரி ஓகே மேலே ஏறுறோம். முடிஞ்சு. ஓ இது கொஞ்சம் இங்கே ஒருத்தன் முதல்ல தடவிட்டு இருக்கிறான் சன்ஸ்க்ரீன் அவளுக்கு. பட் நம்ம அப்படியே மேலே ஏறணுங்க. ஓ ஓ ஓ
A few moments later.
அந்த கேவை பார்த்துட்டு நம்ம வந்து இங்கிட்ட ஒரு ட்ரையல் போகுதுங்க. அந்த ட்ரையல் போயிட்டுருக்குறோம். வேறு லெவலில் இருக்குது இந்த பிளேஸையும். ஆக்சுவலாக குரூட்டோக்கே வந்து மினிமம் ஒரு 5-6 ஹவர்ஸ் தேவைப்படும் நினைக்கிறேன் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு மட்டும். அண்டு ட்ரையல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு டைம் அதிகமாகும். ஸோ நீங்கள் கேம்ப் சைடு இங்கே எடுத்துகிட்டு உள்ளே வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. யா ஃபுல்லாக பீச்சுங்க வேறு லெவலில் இருக்குதுங்க. குடு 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 குடு. நம்ம வந்து இப்போ வந்து அந்த இதுலேருந்து நம்ம சுற்றி வந்தோங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இந்த ட்ரையில் போனோம்னா நம்மளோட பார்க்கிங் லாக் போகலாமா. ஆக்சுவலாக வந்து அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் மீட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம அப்படியே அங்கேருந்து உள்ளே போகிறது. அந்த இது வந்து ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்குது, கொஞ்சம் பார்த்து போகணும். அண்ட் இங்கே வந்து என்னென்னா பியர்லாம் இருக்குமா, இது ப்ரௌன் பியரா அந்த மாதிரிலாம் இருக்குமா. கிறிஸ்லி கிடையாது, ப்ரௌன் பியர் இருக்குமா. ஒயிட் பியர் இருக்க வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இது வந்து ஃபுல்லாக இந்த ஏரியா தானே. ஸோ இங்கே அது கொஞ்சம் பார்த்து போகணும். கயோட்டி பெருசாக இருக்காது, கயோட்டி இருக்காது. நான் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க போகணும். மறுபடியும் லேக் பக்கத்தில் வந்துட்டோம். லேக்கு ஓ ஷிட், நம்ம இந்த வழியாக போகணுங்க. நம்ம எக்ஸ்ப்ளோரருங்க, நம்ம போகிறது தாங்க வழியே. எங்கிட்டு போனாலும் எது போனாலும் இதுதான். இப்படி தாங்க வந்தோம். எக்ஸ்கியூஸ் மீ, இப்படி தான் வந்தோம். நம்ம அப்படியே திரும்பி அப்படியே போக போகிறோம்னு நினைக்கிறேன். யா ஆக்சுவலி இந்த கைண்ட்னஸ் இங்கே பண்ணலாம் போலங்க. இந்த கல்லெல்லாம் அடிக்க போகல, இங்கே அடிச்சேன் பாருங்க, அந்த மாதிரி பண்ணலாமா தெரியல. யா இங்கே வந்துட்டு சீக்கிரம் வந்து அவங்க சாப்பிட்ற ஃபுட்டை வந்து பிடிங்கி சாப்பிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. யா
1 hour later.
அப்புறம் நம்ம வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணோங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி போனோமா, அப்படியே போயிட்டு இப்படி போகல. நம்ம இங்கிட்ட வந்து இது இங்கிட்டு இந்த ட்ரையல் போனோம். ஹார்ஸ் லேக் ட்ரையல் போனோமா? இந்த ட்ரையல் தான் போனோம். இப்படி போயிட்டு அப்படியே வந்து அங்கே வந்து பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தோம். இங்கிட்ட வந்தோம். இங்கிட்ட வந்துட்டு அப்படியே இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துருக்குறோம். இப்படி வந்து இங்கே வந்து இப்படி வந்து இப்படி இங்கே நிற்கிறோம். இப்படி போகணும் நம்ம. அதான்
A few moments later.
அவ்வளோதாங்க. நம்ம வந்துட்டு என்ன சொல்கிற ட்ரையல் வந்துட்டு மாறி சுற்றி அப்படியே வந்து இங்கே வந்தாச்சு. இங்கே பார்க்கிங் வந்தாச்சு. ஓ, இங்கே ஒரு இது இருக்குதுங்க, ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. ஹேங்கிங் பிரிட்ஜ் என்ன சொல்லுவாங்க? இதா அவ்வளோதாங்க. ஒரு 2 ஹவர்ஸ், 2 ஹவர்ஸ் இருக்குங்க. 2 ஹவர்ஸ் ட்ரையல் முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு இப்போ தான் பார்க்கிங் லாட் வந்திருக்கிறோம். அங்கேயும் சுற்றி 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 நல்லா நடந்துருக்குறோம். ஹெவி ரன் போல் இன்னைக்கு, ஹெவி வாக் இன்னைக்கு. போயிட்டு நல்லா ஹெவியாக சாப்பிட்ணுங்க. சாப்பிட்டு அப்படியே வரணுங்க. சாப்பிட்டு அடுத்த பிளேஸ் போகணும். இந்த பிளேஸ் வந்து மறக்க முடியாத பிளேஸுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ட்ரையல்லாம் போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹாப்பியான லைஃப் லீட் பண்ண முடியும். அப்போது இந்த மாதிரி ஒரு ட்ராவல் போங்க, சூப்பராக இருக்கும். அதான் நம்மளோட காரு, நம்ம ஃப்ரெண்டு காரு டவுன் ஆயிடுச்சுங்க.